பார்வை, ராகு கேது பார்வை, குரு பார்வை, இப்படி எல்லா கிரகத்துக்கும் வந்து ஏழாம் பார்வை தான். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது, சனிக்கு மூணு ஏழு பத்து, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு அப்படி பார்வை. இப்போ இந்த பார்வைக்கு ஒரு பலன் உண்டுங்க. இப்போ பொதுவாக வந்து மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கார். சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? மூணாம் பார்வை பார்ப்பார். அந்த மகர லக்கணத்துக்கு சனி மூணாம் பார்வையை பார்க்கும்போது மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம், குடும்பம், வாக்கு, குடும்பத்திலேயே மன வருத்தம் பிரச்சனையாகவே போயிட்டுருக்கும். அந்த சனி பார்வை சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வை. அப்போ அந்த மூணு ஏழு பத்து பார்வைனா சனி என்ன செய்வாருங்க? மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கார். தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்க, அது வந்து அவருடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருப்பார். அப்போ மகர லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தனுசுல வந்து சனி பகவான் இருக்கார். மூணாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறார். அப்போ த மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடாது தனம், குடும்ப, வாக்கு, வாக்கு சொல்கிற சம்மந்தப்பட்டதில் மன வருத்தம் பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. ஒரு நிம்மதியான வாழ்க்கையில வாழ முடியாது. சனி பார்க்கக்கூடாது. கோச்சார கோச்சாரத்தில் சனி வருதா அது என்ன பார்வைங்கிறது அதையும் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, மகர லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. மகர லக்கணத்துக்கு சனி ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து சனி பார்க்கும்போது அது மந்த காரகன், மந்த நிலைமையாக தான் இருப்பார். ஒரு காரியத்துக்கு போகிறோம், ஒரு பேசு, ஒரு பிரச்சனை சிக்கலுக்கு போகிறோம்னால அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏன்னா கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி இழுத்துக்கிட்டே லேட்டாக தான் அந்த காரியம் முடியும். அதுதான் வந்து அந்த சனியோட பார்வை. பத்தாம் பார்வையை பார்க்குது. பத்தாம் பார்வையை இப்போ தனுசுல சனி உட்காந்துட்டு பத்தாம் பார்வை என்னங்க? கன்னியை பார்க்கும். கன்னியை பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா ஒரு கடன் வாங்கினாலும் கொடுக்க முடியாதுங்க, அப்படியே நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது, அந்த ஆறு கூடிய அந்த வீட்டை வந்து இயக்குங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ தனுசு லக்கணத்துக்காரங்களா இருக்கான்னு வச்சுக்கோங்க, பத்தாம் இடத்தை சனி பார்க்குது. சனிக்கு ஆயுள்காரகன், தொழில்காரகன் எல்லாமே அவர் தான். ஆனால் இருந்தாலும் வந்து அவர் பார்க்குறத வந்து மந்தத்தை கொடுத்து, ஒரு தொழிலே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மந்தத்தை கொடுத்து அனுபவத்தை கொடுத்து, கேதும் அதே மாதிரி தான். அப்போ சனியும் கேதும் மந் அதாவது கேது பகவான் வந்து மந்தத்தை கொடுப்பார். பொறுமையாக செய்யணும், பொறுமையாக. உலகம்னா என்ன, பூமின்னா என்ன, தெய்வம்னா என்ன, இந்த பூமியில் நம்ம எதுக்கு பிறந்துக்கிறோம், இந்த பிரபஞ்சத்தில் ஏன் பிறந்துக்கிறோம், இன்னார் விதத்தில் ஏன் பிறந்துக்கிறோம் அப்படிங்கிறத அனுபவிக்க வச்சு தெய்வம் தான் மெயினு, இந்த மற்ற வாழ்க்கையெல்லாம் வந்து அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போவாங்க கேது பகவான். சனி அப்படி இல்லை, மந்தகாரகன், திருந்த வைப்பார், வருந்த வைப்பார், கஷ்டப்படுத்த வைப்பார். கஷ்டப்பட்டு ஒன்றில் முன்னுக்கு வந்தால் அதுக்கு அதில் வரக்கூடிய காசு வந்து அழியாத காசாக இருக்கும்.
ஆமாம், ஈஸி. இப்போ ராகு பகவான் வந்து ஈஸியாக அள்ளி கொடுத்துருவார். அது எப்போ போகுது எப்போ வருதுன்னே தெரியாது. அதுதான் ராகுவோட வேலை. அந்த அந்த ராகு திசை ஓடுறவங்க மூணாறு பதினொன்றில் ராகு திசை ஓடுறவங்க ஓடுறவங்க பாருங்கள், என்ஜாய் இருப்பாங்க. என்னமோ அந்த மானத்துலேருந்து விகத்துலேருந்து விழுந்த மாதிரி நினைப்பாங்க. யா தாய் தப்பும் கிடையாது, நானே வந்தேன் நானே பிறந்தங்கிற மாதிரி அவங்களோட நடிப்பு எல்லாமே வரும். அது வந்து மகா தப்புங்க. இப்போ ஒரு இப்போ இப்போ பாருங்களேன், சூரியனுக்கு ஒரு ஏழாம் பார்வை, சந்திரனுக்கு ஏழாம் பார்வை, சுக்கிரனுக்கு ஒரு ஏழாம் பார்வை, செவ்வாய் செவ்வாய்க்கு மட்டும்தான் அதான் நாலு ஏழு எட்டு இந்த மாதிரி பார்வை. ஒரு சுப பாருங்கள், ஒரு சில கிரகத்துக்கு வந்து பார்வை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு, ஸோ ஒரு கிரகங்களுக்கு பார்வையை வந்து கம்மியாக கொடுத்துருக்காருன்னா அவங்களுக்கு வந்து விதி விலக்கு அவ்வளோதான், இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ சனியோட பார்வை, அப்போ மூணாம் பார்வைங்கிறது எப்படின்னா முயற்சி சனம், முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து நீ ஜெயிச்சுக்க, ஈஸியெல்லாம் ஜெயிக்க விட மாட்டார் சனி பகவான். ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ அதே நேரத்துக்கு ஏழாம் பார்வையை அவர் பார்க்குறார். ஏழாம் பார்வையாக எந்த இடமா வருதோ அந்த இடத்த மந்தம் பண்ணுவார், மெதுவாக தான் இயங்க வைப்பார், முல்லை தான் மூ மூமெண்ட் ஆகும். பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா அப்போ பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. நமக்கு வந்து மூணு ஏழு பத்து தான். அவர் லக்கணத்துக்கு வந்து எந்த இடம்னு வந்து நம்ம அவங்கவுங்க சாதத்தில் அப்ளை பண்ணி பார்த்தாலே தெரியும். அப்போ பத்தாம் பார்வையாக எந்த இடத்த பார்க்குறாரோ அவரோட லக்கணத்துக்கு, ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு எந்த இடத்த பார்க்குறாரோ, மூணாம் பார்வையாக லக்கணத்துக்கு எந்த இடத்த பார்க்குறாரோ, ராசிக்கு பார்க்கலாம், சூரியனுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் பலன் எடுத்தால் அவ்வளோ செய் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு இந்த சனி பார்வை, குரு பார்வை, செவ்வாய் பார்வை, இந்த மூணு கிரகத்துக்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா பார்வை கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பார்வை. அப்போ அதெல்லாம் நீங்கள் எடுத்து பலன் சொன்னீங்கன்னா வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு மன ஆத்ம திருப்தியாக போவாங்க. வர்றவங்க வந்து சாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ஆத்ம திருப்தியாக போகணும். கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்தில் மறுபடியும் கூப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லணும் அவங்க. மெயினாக தான். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்ட என்னுடைய நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக வந்து நான் சாதகம் சொல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.